அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் திருக்கார்த்திகை தீபம். இந்த திருக்கார்த்திகை தீபம் மட்டுமல்லாமல் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார், துர்க்கையம்மன், சுக்கிர பகவான், அது மட்டும் இல்லாமல் கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்திருக்கறனால முருகப்பெருமான், அதே போல் பிரதோஷம், இது எல்லாம் அமைஞ்ச ஒரு அதி அற்புதமான இந்த நாளை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இன்னைக்கு திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையாருக்கு நம்ம திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் வீட்டில் மாலை 6 மணிக்கு மேலே ஒரு 27, 21 அப்படின்னு ஒரு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அகல் விளக்கு ஏற்றலாங்க. காமாட்சி அம்மன் விளக்கு தவிர மற்ற விளக்குகள்லாம் நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். அகல் விளக்கு ஏற்றி வைங்க. இப்போது நான் இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, குறிப்பாக 2 விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் வந்து எத்தனை விளக்கு ஏற்றினாலும் அந்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஒரு பித்தளை தட்டில் இந்த ஒரே ஒரு விளக்கில் இந்த ஒரு பொருள், இந்த அதாவது பொருளுங்கிறத விட இந்த ஒரு வேறு திரியோடு சேர்த்து ஏற்றுறதுனாலையும், தலகாணிக்கடியில் நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை சேர்த்து தூங்குறதுனாலையும் நம்ம வீட்டில் பண கஷ்டம் வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியங்களை சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இப்போது இன்னைக்கு பிரதோஷ வேலை இருக்குது இல்லையா, 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போங்க. அபிஷேக ஆராதனையில் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு அங்கே பிரசாதமாக வில்வ இலை வாங்கிட்டு வாங்க, சந்தனம் வாங்கிட்டு வாங்க. அங்கே என்ன பிரசாதமாக பூக்கள் கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு வாங்க. பக்கத்தில் முருகர் கோவில் இருக்குது அப்படின்னா முருகருக்கு ஒரு விளக்கு ஏற்றிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறீங்க. வீட்டுக்கு வந்து அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் வீட்டில் நீங்கள் உங்களுடைய அகல் விளக்குகள்லாம் ஏற்றி வச்சுருங்க. ஏற்றி வச்சுட்டு ஒரு பித்தளை தட்டை எடுத்துக்கோங்க. அந்த பித்தளை தட்டில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக பச்சரிசி நிரப்பிக்கோங்க. பச்சரிசி நிரப்பி அதில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து அக்ஷதை மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சுட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த விளக்கை நீங்கள் கணக்கில் எடுத்துக்காதீங்க, இது தனியாக நம்ம ஏற்றுக்கிறோம். இப்போது இந்த அகல் விளக்கில் வெள்ளை திரி கூட ஒரே ஒரு வெட்டி வேற அந்த திரி அளவுக்கு எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சேர்த்து நல்லா நெய் விட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க. வெட்டி வேர் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு அம்சம். நம்ம வீட்டில் பண பற்றாக்குறையை நீக்குவதற்காக நம்ம இந்த தீபத்தை ஏற்றுறோம். இதற்கூடவே இன்னொரு அகல் விளக்கு எடுத்து உங்ககிட்ட தாமரை தண்டு திரி இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் சேர்த்து ஏற்றலாம். வீட்டில் பண கஷ்டமே வராதுங்க. இப்போது பண கஷ்டத்துக்காக நம்ம என்ன பண்ணணும், என்ன தீபம் ஏற்றணும் பார்த்துட்டோம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், கடன் தீரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவரில் என்ன பண்ணுறீங்கன்னா, இரவு 8லேருந்து 9 மணிக்குள்ளே 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகும் பூண்டு ஒரு பூண்டும், அதற்கூட என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் அந்த கவரை அப்படியே ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி போட்டு வச்சுருங்க. அந்த தீபம்லாம் ஏற்றிருக்கோம் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் வச்சுருங்க. இரவு நீங்கள் தூங்கும் பொழுது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதை அப்படியே உங்கள் தலகாணி கடியில் வச்சு தூங்குங்க. இப்போ எங்களுக்கு கடன்லாம் இல்லைங்க, பணம் சேரணும், பணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா ஒரு மஞ்சள் கொம்பு வச்சுட்டு தூங்குங்க. இப்போது இதில் எது உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்காக வச்சுக்கோங்க. இது யாரெல்லாம் வைக்கலாம்னா, எந்த பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு ஒரு நபர் இருக்காங்கன்னா ஒரு நபருக்கு வச்சுக்கலாங்க. வச்சுட்டு அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியே நின்று வலது பக்கம் 3 முறை இடது பக்கம் 3 முறை சுற்றிட்டு ஓடுற தண்ணி இருக்குது அப்படின்னா விடலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த மாதிரி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வாசலில் வெளியில் வந்து குப்பை போடுற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. வந்துட்டு தலையோட தலைக்கு குளிச்சிடுங்க. குளிச்சிட்டிங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கடன், துன்பம், பிரச்சனைகள், பில்லி சூனியம், ஏவல் அப்படின்னு நிறையா சொல்லுவாங்களே, அது எல்லாமே போகுங்க. இப்போ இன்றைக்கி நாம் பார்த்துருக்க பதிவில் என்ன தீபம் ஏற்றணும், தலைகாணி கடியில் என்ன பொருள் வச்சு தூங்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். இதை செஞ்சு பாருங்கள். உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க, நான் அதற்கான பதில் தரேன். மற்ற பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.